வடலூருக்கு ஈக்குவலாக இங்கே உங்கள் ஜோதி மாமலை நம்ம வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதான் எண்ணம் வந்துகிட்டு இருக்கு. கூடிய விரைவில் எங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். இதுமாதிரி சமூகத்தில் என்னென்ன குறைபாடுகள் எங்கெங்கே இருக்கோ அங்கே எல்லாம் நின்று அதுக்கான நிவர்த்தி பண்ணுவோம். அதுக்கான முழு இதுவுமே வந்து ஐயா அந்த கமிட்டிட்டு வந்து பாலாசாங்க ஐயா தான் சேரும்.
இப்போ ஏழை எளிய மக்கள் மாணவர்களுக்காக உதவித்தொகைகள் செய்கிறாங்க. ஸோ அந்த அந்த உதவித்தொகை தராங்கன்னு சொல்லும் போது +2ஓட நிற்கிறவங்க கூட இன்னும் மேற்படிப்பு படிக்கலாங்கிற ஒரு ஆர்வம் வருது. அதனால் மேற்படிப்பு படிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் MBBS doctor முடியாமல் இருக்கிறவங்க கூட எங்கள்கிட்ட வந்து உதவித்தொகை கேட்டிருக்கிறாங்க. இப்போ அவங்க அந்த படிப்பை கண்டினியூ பண்ணிவிட்டு அடுத்த ஃபர்தர் ஸ்டடியும் போயிட்டுருக்காங்க. ரோட்டில் நிறையா வந்து மயங்கி படுத்திருப்பாங்க. ஸோ அவங்களாம் என்னால் போய் பார்த்து கொடுப்போமான்னு சொல்ல முடியாது. இப்போ இது ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குது. போயிட்டு சாப்பாடு கொடுக்கும்போது கிட்டக்க நம்ம லேசாக சத்தம் கேட்டாலே எழுந்திரிச்சிடுவாங்க. அங்கே அதையும் தாண்டி மயக்க நிலையில் இருக்கிறாங்க. ஸோ அப்போ யாராவது சாப்பாடு தருவாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கக்குள்ள அவங்க மெய் மறந்து தூங்கிடுறாங்க அந்த பசி மயக்கத்தில். அப்போ தட்டி எழுப்பிட்டு ஐயா சாப்பாடு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அப்படியா சாமின்னு சேர்ந்து வாங்கிட்டு அப்பயே பசியோடு எடுத்து எங்கள் முன்னாடியே சாப்பிடுவாங்க.
என்னுடைய பேர் திருநாவுக்கரசு. இது இந்த ட்ரஸ்ட்டுக்கு வந்து ஆடிட்டராக இருக்கேன். ட்ரஸ்டி பொருளாளராகவும் இருக்கேன். இது 25 வருஷமாக இதை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து நானும் அந்த தீபம் ட்ரஸ்ட்டோட சேவை செஞ்சுக்கிட்டு பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். டொனேஷன் சேவை எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். மிக சிறந்த நிறுவனம், மகிழ்ச்சியாக இருக்குது. இதில் வந்து இன்னும் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு வளர்ச்சிக்கும் இணைந்து செயல்படவும் மிகவும் விருப்பப்படுறேன். இது எல்லாமே எல்லாம் யார் யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறாங்களோ அவங்க எல்லாமே இந்த தீபம் ட்ரஸ்ட்டை கேள்விப்பட்டுட்டு இதோட நம்மளும் இணைஞ்சு உங்களுடைய உங்கள் புண்ணியத்தை சேர்த்துக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் எல்லாமே அதற்கு முயற்சி செய்யுங்க. இதை பற்றியான டீட்டெயில்ஸ் எல்லாம் கேதர் பண்ணிக்கிட்டு உங்கள் வாட்டி எல்லாமே வந்து இங்கே பார்த்துட்டு நீங்களும் இதில் கலந்து அதுக்கான ஆன்ம லாபத்தை அடைஞ்சிங்கன்னா மிக்க சந்தோஷம்.
நீங்கள் யார் மூலமாக உங்களுக்கு அறிமுகம் கிடைச்சது இந்த தீபம் ட்ரஸ்டோட அறிமுகம்?
பாலாசாங்க தனிப்பட்ட முறையில் பழக்கம். பாலாசாங்க மூலியமாக தான் நான் அவர் கூட சேர்ந்து அப்போலேருந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி, இங்கே தீபம்ல வந்து நிறைய நல்ல நல்ல செயல்பாடெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், இதுதான் எனக்கு பிடிச்சது, எல்லாமே பிடிச்சி தான் செய்வீங்க, பட் இருந்தாலும் அதில் எனக்கு பர்டிகுலராக இது ரொம்ப பிடிக்கும்னா என்ன சொல்லுவீங்க?
ம் ம் ஆமாம், நீங்கள் சொல்கிற இதில் நடத்தின ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே மக்களுக்கு பயனுள்ளதான நிகழ்ச்சி தான். ஒவ்வொன்றுமே முத்துக்கள் தான், அதான் சொல்லலாம்.
அன்னதான நிகழ்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். கல்வி உதவித்தொகை அடுத்தது நல்லாயிருக்கும். பொதுமக்களுக்கு நேரடியாக போய் கிடைக்கிது. பசியாற்றி வித்தல் தான் வந்து மெயின் புண்ணியம்னு சொல்லிட்டு 3 வேளையும் பசியாற்றுவித்தல் அது நல்லபடியாக போயிட்டுருக்குது. வெவ்வேறு தர்மசாலைகளில் துவக்கி அங்கங்கே வந்து அன்னதானங்கள் வழங்கிட்டு இருக்கோம். அடுத்தது கல்வி உதவித்தொகை, நிறையா பேருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கியிருக்கோம். ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்குங்க.
சரி, இப்போ ஜோதி மாமலை திட்டம் அறிவிச்சிருந்தாங்க, அது ரொம்ப பெரிய திட்டம்.
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி உங்களோட எண்ணம் என்ன?
ம்.
அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அது வந்து உங்கள் வடலூர் வள்ளலாங்க ஏற்றி வச்ச ஒரு மகாசபை மிக அதை விட இன்னும் சர்வீஸ் அதிகமாக பண்ணக்கூடிய உங்கள் மகாசபையை ஐயா பாலாசாமி ஐயா துவக்கி இருக்கிறத எல்லாரும் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ச்சி பண்ணி வடலூருக்கு ஈக்குவலாக இங்கே உங்கள் ஜோதி மாமலை நம்ம வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதான் எண்ணம் வந்துகிட்ருக்கு. கூடிய விரைவில் எங்களுடைய எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும்.
சரி, தீபம் உடைய நிறுவனர் ஐயா அவங்கள பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
அதான் ஐயா. ஐயாவை பற்றி சொன்னோம்னா சொல்கிறதுக்கு ஒன்றும் வார்த்தை இல்லை. பெரிய மகான் அப்படி சொல்லிடலாம். உங்கள் வார்த்தையில் சொல்லணும்னா சிறந்த சமூக சேவகர். இதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து கவர்னர் விருது, பாண்டிச்சேரி கவர்னர் விருது தமிழிசை அவங்கள்ட்டேருந்து வாங்கியிருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவங்கள்ட்டேருந்து விருது வாங்கியிருக்காங்க. எல்லாருக்கும் உதவி செய்வாங்க, எந்த வேறுபாடும் இல்லாமல் எல்லாமே பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்ன உதவிகள் தேவையோ முடிஞ்ச அளவு 100% வந்து எல்லாருக்குமே பண்ணிடுவோம். அந்த அளவுக்கு உணவு, மெடிக்கல், கல்வி, இதுமாதிரி சமூகத்தில் என்னென்ன குறைபாடுகள் எங்கெங்கே இருக்கோ அங்கே எல்லாம் நின்று அதுக்கான நிவர்த்தி பண்ணுவோம். அதுக்கான முழு இதுவுமே வந்து ஐயா அந்த கம்யூனிட்டி வந்து பாலாசாமி ஐயா தான் சேரும். மழை காலத்தில் அங்கங்கே வெள்ளம், என்னென்ன இது நடக்குதோ, வெயில் காலத்தில் நீர்மோர், பனி காலத்தில் போர்வை, அங்கே ஏழைங்களுக்கு போர்வை வழங்குறது, இப்படி பல பல திட்டங்கள். அது எல்லாத்துக்கும் வித்து வந்து அவர் தான். ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. என் பெயர் ரங்கநாதன். பாலகிருஷ்ணன் சார் ஸ்போக்கன் கிளாஸில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதில் நானும் சேர்ந்து படித்தேன். அதிலிருந்தே இந்த தீபத்துக்கும் எனக்கும் ரொம்ப பழக்கம் உண்டாயிடுச்சு. நான் இந்த தீபத்தில் வந்து நடமாடும் தர்மசாலையில் அதில் முக்கிய பங்கு வகிக்கிறேன். நடமாடும் தர்மசாலை மூலம் சென்னையில் இருக்க கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு அதில் இருக்கிற கூட இருக்கிற அட்டண்டருங்களுக்கு வெளியில் எங்கேயும் சாப்பிட முடியாத ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருந்தாங்க. அந்த அவங்களுக்கு மதிய நேரத்தில் உணவளிக்கிறதுக்கு நான் போயிட்டு வருவேன். அது மட்டும் இல்லாமல் அப்படியே அடையாறு, பெசன்ட் நகர், திருவான்மியூர், தரமணி வழியாக வந்து தீபத்துக்கு வந்துடுவோம். தினசரி ஒரு 300 பேருக்கு குறையாமல் நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம்.
இந்த வாய்ப்பு கொடுத்த நிறுவனர் பாலகிருஷ்ணன் ஐயாவுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு அன்னதானம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்னென்ன ஏற்பாடுகள்லாம் நடக்கும்? அதில் நீங்கள் என்ன, உங்களோட பங்கு என்னவா இருக்கும்?
அன்னதானம் செய்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி எந்தெந்த ஏரியா நம்ம போகிறோம், அவங்களுக்கு உணவு மட்டும்தான் கொடுக்க போகிறோமா, வேறு துணிமணிகள் எடுத்துகிட்டு போகிறோமா, அது கூட இன்னும் வேறு ஏதாவது அவங்களுக்கு உபயோகம் உள்ள பொருட்கள் ஏதாவது தரப்போகிறோமா, தண்ணி பாட்டில் தேவையானதெல்லாம் இருக்குதா, அதெல்லாம் நாங்கள் ரெடி பண்ணிக்குவோம்.
ஓகே, உங்களுக்கு தீபத்தில் ரொம்ப பிடிச்ச ஒரு செயல்பாடுனா என்ன அண்ணா
இப்போ நிறைய சொல்லலாம். இப்போ நாளுக்கு நாள் நிறைய வளர்ச்சி அடைஞ்சு வருது.
சொல்லுங்க. அது
அதில் சொல்லப்போனால் இப்போ ஏழை எளிய மக்களுக்கு மாணவர்களுக்காக உதவித்தொகைகள் செய்கிறாங்க. ஸோ அந்த அந்த உதவித்தொகை தராங்கன்னு சொல்லும் போது ப்ளஸ் டூவோடு நிற்கிறவங்க கூடயும் இன்னும் மேற்படிப்பு படிக்கலாங்கிற ஒரு ஆர்வம் வருது. அதனால் மேற்படிப்பு படிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் எம்பிபிஎஸ் டாக்டர் முடியாமல் இருக்கிறவங்க கூடயும் எங்கள்கிட்ட வந்து உதவித்தொகை கேட்டிருக்கிறாங்க. இப்போ அவங்க அந்த படிப்பை கண்டினியூ பண்ணிவிட்டு அடுத்த ஃபர்தர் ஸ்டடியும் போயிட்டுருக்காங்க.
உங்களுக்கு தீபத்து கூட சேர்ந்து பணியாற்றுறது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது உங்களுக்கு?
இங்கே வந்து நம்ம சேவைகள் செஞ்சுட்டு அதை பார்க்கும்போது ரொம்ப மன நிறைவாக இருக்குது. நைட்டு நல்ல நிம்மதியான ஒரு தூக்கம் வர்ற மாதிரி இருக்கும். சரி, இன்னும் நிறைய நம்ம செய்யணும் ஏழை எளிய மக்களுக்கு இதன் மூலியம் இந்த மாதிரி செய்யறதுக்கு இந்த ஒரு வாய்ப்பு தீப நிறுவனருக்கு திரும்ப நம்ம நன்றி சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ரோட்டில் நிறையா வந்து மயங்கி படுத்திருப்பாங்க. ஸோ அவங்களாம் என்னால் போய் பார்த்து கொடுப்போமான்னு சொல்ல முடியாது. இப்போ இது ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குது. போயிட்டு சாப்பாடு கொடுக்கும்போது கிட்டக்க நம்ம லேசாக சத்தம் கேட்டாலே எழுந்திரிச்சிடுவாங்க. அவங்க அதையும் தாண்டி மயக்க நிலையில் இருக்கிறாங்க. ஸோ அப்போ யாராவது சாப்பாடு தருவாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க இருக்கக்குள்ள அவங்க மெய் மறந்து தூங்கிடுறாங்க அந்த பசி மயக்கத்தில். அப்போ தட்டி எழுப்பிட்டு ஐயா சாப்பாடு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அப்படியா சாமின்னு சேர்ந்து வாங்கிட்டு அப்பயே பசியோடு எடுத்து எங்கள் முன்னாடியே சாப்பிடுவாங்க. அதெல்லாம் பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அந்த இது. அதுபோல் தினசரி கொடுக்க போகிறதுல ஒரு பாதி பேர் மேலே அப்படி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு பல சூழ்நிலைகள் இருக்கலாம். வீட்டில் ஒதுக்கி தள்ளி இருக்கலாம், இல்லை கையில் காசு இல்லாமல் வேறு எதுவும் வேலைக்கு போக முடியாமல் இருக்கலாம். ஒரு அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கக்குள்ள ரோட்டோரமாக ஒதுங்கி உட்காந்துடுறாங்க. நம்ம யாரும் வேலைக்கும் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, வீட்லேயும் நம்மளை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. யாராவது நம்மளுக்கு சாப்பாடு போடுவாங்களா அப்படின்னு ஏங்கி இருக்கிற நேரத்தில் இந்த தீபத்தின் மூலியம் அவங்க கிடைக்கிற உணவு வந்து மிகப்பெரியதாக இருக்குதாங்க.
ஜோதி மாமலை திட்டத்தை பற்றி உங்களோட எண்ணம் என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
ஜோதி மாமலை நமக்கு கிடைச்சது ரொம்ப வரப்பிரசாதம் தான். இப்போ அதில் ஒரு மாதம் முன்னாடி கூட நான் போயிட்டு வந்து ஒரு நாள் தங்கி வேலை பார்த்துட்டு வந்தோம். படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குது.
ஐயா அவர் நினச்ச மாதிரியே அதில் ஆசிரமம் மாதிரி கட்டி இன்னும் முடியாதவர்களுக்கு அங்கே தங்க வைக்கிறதுக்கு வசதிகள்லாம் செய்கிறாங்க. ஜோதிமா மலையிலும் நெல் விளைஞ்சிருக்குது. அதன் மூலியம் அங்கே தங்கக்கூடிய ஆட்களுக்கு உணவளிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இன்னும் அதில் சுற்றுப்புறத்தில் இருக்கிறதுல தோட்டப்பயிர்கள்லாம் வைக்கிறாங்க. அதிலிருந்து கிடைக்கிற காய்கனிகளையும் அந்த மக்களே பயனடைகிற மாதிரி ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்கும்.
இந்த தீபம் அறக்கட்டளையோட நிறுவனர் பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
பாலகிருஷ்ணன் சார் எந்த ஒரு வேலையும் விரைந்து செய் விரைந்து செய்யின்னு சொல்லி ஆர்வப்படுத்திகிட்டே இருப்பார். அதோட விடாமுயற்சி இருக்கணும். நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு இன்னும் ஒரு 10 பேருக்கு சாப்பாடு கொடுத்தா என்ன, ஏன்னா அது கூட வண்டி வந்துட்டிங்களா, இன்னும் கொஞ்சம் போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதன் மூலியம் பல கிளைகள் இருக்குது தீபத்துக்கு. அங்கெல்லாம் போகிறதுக்கு முதல் நாள் நைட்டே சொல்லிவிடுவார், காலையில் எத்தனை மணிக்கு வரணும், வண்டி எத்தனை மணிக்கெலாம் கிளம்பிடணும், ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவருடைய உற்சாகத்தை பார்க்கக்குள்ள நான் அவரோட எவ்வளோ சின்னவங்க, நாங்கள் இன்னும் நம்ம அவர் மூலம் இன்னும் உற்சாகம் அடையணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ளே ஒரு ஆர்வம் வரும்.
தொடர்ந்து உங்களோட பணி நடக்கட்டும். ரொம்ப நன்றி.
தொடர்ந்து இன்னும் நல்லா சிறப்பாக செய்யணும்னு எங்களுடையது.
நன்றி.
நன்றி, வணக்கம்.